கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அருகே சாலை சேதமடைந்ததால் பள்ளி மாணவர்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகினர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், அங்கு காட்டுமன்னார் கோவிலில் இந்த சாலையானது எத்தனை கிராம மக்களினுடைய பயன்பாட்டில் இருக்கிறது? இந்த சாலை சேதமடைந்ததால் எந்தெந்த கிராம மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்?
ஆ கண்டிப்பாக கனகதாரா, கடலூர் மாவட்டம் வந்து காட்டுமன்னார் கோயில் அருகே உள்ள மாஅரசூர் கிராமம் இருக்கு. இந்த கிராமத்தின் வழியாக செல்லும் வந்து கொள்ளிடக்கரை சாலையானது வந்து இந்த பகுதியில் உள்ள முப்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களின் போக்குவரத்து சாலையாக இருந்து வருகிறது. இதன் வழியாக பாத்தீங்கன்னா சிதம்பரம், காட்டுமன்னார் கோயில், குமராட்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு வந்து பொதுமக்கள் வந்து கடந்து செல்கின்றனர். அது போல வந்து பாத்தீங்கன்னா சிதம்பரம், குமராட்சி, காட்டுமன்னார் கோயில் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து படித்து வரும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் வந்து தினந்தோறும் வந்து பாத்தீங்கன்னா பள்ளிக்கு கல்லூரிக்கு செல்ல வந்து இந்த சாலையை தான் பயன்படுத்தி வராங்க. ஆஹ் இந்த நிலையில சில நாட்களுக்கு முன்ன வந்து பெய்து வந்த கனமழையால வந்து பாத்தீங்கன்னா இந்த சாலை வந்து ஆஹ் சாலை வந்து சேதமடைந்து நூறு மீட்டர் தூரத்திற்கு பாத்தீங்கன்னா சாலையில வந்து பாதி அளவுல வந்து விரிசல் ஏற்பட்டு ஆஹ் சரிந்து ஆஹ் கொள்ளிடம் ஆற்று பக்கமாக வந்து உள்வாங்கி உள்ளது. அந்த காட்சியை கூட நீங்க பார்க்கலாம். இதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த இதனால வந்து சாலையில செல்ல வந்து வாகனம் வந்து செல்ல முடியாத சூழ்நிலை வந்து இந்த பகுதியில உருவாகி இருக்கு. ஆஹ் மேலும் வந்து கிராமங்களுக்கு வந்து அவசர கால வாகனங்கள் வர முடியாத நிலையும் இருக்கு. இந்த சாலையானது பாத்தீங்கன்னா சுமார் அறுபத்தி ரெண்டு கோடிக்கு ரூபாய்க்கு வந்து மதிப்பீட்டுல வந்து புதிதாக அமைக்கப்பட்ட சாலைன்னு இந்த கிராமத்து மக்கள் வந்து குறிப்பிடுறாங்க. இதை வந்து போர்க்கால அடிப்படையில வந்து சீரமைச்சு தர வேணும்னு வந்து இந்த பகுதியில் வசித்து வரும் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட கிராம விவசாயிகள் பொதுமக்கள் வந்து வலியுறுத்தி வராங்க. மேலும் வந்து இதை பற்றி விவசாயிகள்ட்ட நம்ம கேட்டோம். இந்த சாலையானது வந்து இந்த பகுதியில வந்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு மட்டுமே பயன்படுத்தி வருகிறோம். இதனால வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகள் வந்து உள்ள வந்து நகர பகுதிகளுக்கு சென்று வர வந்து வாகனம் மூலம் வந்து இடுபொருள்களை வாங்கி வர பெரிதும் சிரமம் அடைந்து வந்துட்டு இருக்காங்க. இதனால சாலை முழுவதுமாக துண்டிக்கு வந்து ஏற்படும் அபாயமும் இந்த பகுதியில இருக்கு. அதற்கு முன் வந்து அதிகாரிகள் வந்து ஆய்வு செய்து பராமரிப்பு பணிகளை மேற்கொண்டு உடைப்பு ஏற்படாதவாறு கான்கிரீட் தடுப்பு சூழல் வந்து சைடுல வந்து அமைச்சு விட்டு சாலையை வந்து சீரமைக்கணும் வந்து இந்த பகுதி விவசாயிகள் வந்து மற்றும் பொதுமக்கள் வந்து கோரிக்கை விட்டுட்டு இருக்காங்க. மேலும் வந்து பல ஆண்டுகளுக்கு முன்பு வந்து பாத்தீங்கன்னா கொள்ளிட ஆற்றில் வந்து சென்ற தண்ணீர் வந்து உடைப்பு ஏற்பட்டு இந்த பகுதியில உள்ள சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்கள், வீடுகள் வந்து வயல் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தண்ணி புகுந்து ஆஹ் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது வந்து அவசர காலங்களில் வந்து பாத்தீங்கன்னா இந்த பகுதிக்கு வந்து தீயணைப்பு, ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட வாகனங்கள் வந்து வர முடியாத சூழ்நிலையே உள்ளது தெரிவிக்கிறாங்க. இதனால வந்து அரசு அதிகாரிகள் கவனம் செலுத்தி, துறை சார்ந்த அலுவலர்கள் கவனம் செலுத்தி நேரடியாக வந்து இந்த சாலையை வந்து ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே இவர்களின் கோரிக்கையாக உள்ளது. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மணிகண்டன்.
கிட்டத்தட்ட கொள்ளிடத்துலேருந்து அந்த அணக்கரை வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது கரை ரோடு. மற்ற எல்லா ஊருக்குமே கீழ் சாலை இருக்கு, இதுக்கு கீழ் சாலை கிடையாது. சப்போஸ் நைட்டு ஒரு ஃபயர் எரியுது, ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் வரணும், ஃபயர் வண்டி வரணும்னா இந்த ரோட்டில் வரவே முடியாது. அதுக்கு நிரந்தர தீர்வு வேணும்னா கம்பல்சரி இந்த ஆயிரம் மீட்டரில் ரிவேட்மெண்ட் கட்டி அதுக்கப்புறம் இந்த ரோட்டை போட்டால் மட்டும்தான் இது நிரந்தர தார் தார் ரோடாக இருக்கும் மாதிரி இருக்கும். கீழ் ரோடும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க மக்கள், அதையும் நிறைவேற்றி கொடுக்கணும். அதனால கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் முக்கிய கோரிக்கை அதை வைக்கிறோம். இதை தார் சாலையை நிரந்தர தார் சாலையாக போட்டு கொடுக்கணும்.
இந்த ரோடு வந்து ஒரு இருபது ஆண்டு காலமாக இப்படியே இருந்துகிட்டு இருக்கு. இது வரைக்கும் வருகின்ற ஆட்சியாளர்கள் பல முறையும் விண்ணப்பித்து பல முறை கோரிக்கை கொடுத்து இந்த எது நடவடிக்கை எடுக்கல. சமீப காலத்தில் எடுத்த சுபான்கோடைய நிறுவனர் வந்து இதை போட்டார், சரியாக போடவில்லை. இந்த இடம் மட்டும் இந்த மாதிரி போய்கொண்டே இருக்கிறது. எங்களுக்கு வாழ்வாதாரமான விவசாய நிலங்களுக்குள்ள விளை நிலம் விளைபொருள் எடுத்து கொண்டு போய் சே- சேர்க்கணும்னாலும் ஒரு கடமை கஷ்ட கஷ்டமான ஒரு நிலைமைக்கு ஆளாகிட்டு இருக்கிறோம். விபத்து காலத்தில் வந்து போர்க்கால அடிப்படையில் வந்து நல்ல முறை செய்து கொடுத்தால நல்ல அந்த அரசு நல்ல முறையில் இயங்கும் முறையில் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். காலமாலோட அந்த உடைப்பு வந்து நல்லா சரி செய்து செம்மைப்படுத்தி சிமெண்ட் காங்கிரீட் போட்டு கொடுத்தா அந்த ஆட்சிக்கு நல்லா உறுதுணையாக இருக்கும் நேரத்தை கூறிக்கொள்கிறேன்.